என் பெயர் ரம்யா, மாநில கல்லூரி மாணவி. முனைவர் திருமா நன்னம்பிக்கை முனை. கடைக்கோடி மக்களும் கம்பீரமாய் வலம் வருகின்றனர் முறுக்கு மீசையோடு. கடைக்கோடி மக்களும் கம்பீரமாய் வலம் வருகின்றனர் முறுக்கு மீசையோடு. காரணம் எங்கள் மூத்த மீசைக்காரன். அரும்பு மீசை அண்ணனும் வருங்கால அண்ணியை பார்ப்பதற்கு, அரும்பு மீசை அண்ணனும் வருங்கால அண்ணியை பார்ப்பதற்கு அம்மாவின் ஆசையோடு ஆசையாய் சென்றான். ஊக்கமருந்தாய் காதல் கல்ச்சர் இல்லை, அது நேச்சர் என்று அவர் சொன்ன வார்த்தைகள். காதல் கல்ச்சர் இல்லை, அது நேச்சர் என்று அவர் சொன்ன வார்த்தைகள். சாதியை விரட்ட சாமத்திலும் மக்களோடு நிற்பவர் திருமா. சாதியை விரட்ட சாமத்திலும் மக்களோடு நிற்பவர் திருமா. ஜனநாயகத்தை நிலைநாட்ட ஜனங்களை அரசியல் படுத்துகிற ஜாம்பவான் திருமா. ஜனநாயகத்தை நிலைநாட்ட ஜனங்களை அரசியல் படுத்துகின்ற ஜாம்பவான் திருமா. ஒடுக்கப்படுவது யாராக இருந்தாலும், ஒடுக்கப்படுவது யாராக இருந்தாலும் ஓங்கி ஒலிக்கும் உரிமை குரல் திருமா. பாராளுமன்றத்தில் பயமில்லாமல் கர்ஜிக்கும் எங்கள் பேராசான் திருமா. பாராளுமன்றத்தில் பயமில்லாமல் கர்ஜிக்கும் எங்கள் பேராசான் திருமா. படிப்புதான் முக்கியம் என்று பட்டம் பெற்று அரசியல் ஆய்வாளராய் மாணவர்களின் முன்னுதாரணம் திருமா. அதனால்தான் இன்று அவர் முனைவர் திருமா. மனிதன் மனிதத்தை நேசிக்கும் காலம் வருமா? மனிதன் மனிதத்தை நேசிக்கும் காலம் வருமா? அமைப்பாய் திரளச் சொன்னார் திருமா. அமைப்பாய் திரள்வோம், அகிலம் அனைவருக்கும் சமமானதாய் மாற்றுவோம் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு வாய்ப்பு கூறி நன்றி கூறி இடமர்கிறேன். நன்றி.